வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். பிரதமரின் குவைத் பயணத்தின்போது இந்தியா குவைத் இடையே நான்கு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நல்லாட்சிக்கான வழிமுறைகள் என்ற தேசிய அளவிலான கருத்தரங்கை மத்திய அரசு பணியாளர் ஓய்வூதியத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். தேசிய விவசாயிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. காசா பகுதியில் நேற்று இஸ்ரேல் நடத்திய வான்வழித் தாக்குதலில் 32 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இதுவரை 1602 ரன் எடுத்து ஸ்மிருதி மந்தனா சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். 2 நாள் பயணமாக குவைத் சென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்று இரவு புதுதில்லி வந்தடைந்தார். இந்த பயணத்தின்போது நான்கு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. பாதுகாப்பு, கலாச்சார பரிவர்த்தனை உள்ளிட்ட இரு நாடுகளுக்கிடையிலான உறவை வலுப்படுத்தும் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப்பட்டுள்ளது. பாதுகாப்புத்துறை ஒப்பந்தத்தின்படி ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பது, இருநாட்டு ராணுவத்தினரும் இணைந்து போர் பயிற்சியில் ஈடுபடுவது, பாதுகாப்புத்துறை தளவாடங்கள் ஏற்றுமதி உள்ளிட்டவை மேற்கொள்ளப்படும். 2025-29ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இருநாட்டு மக்களிடையே கலாச்சார உறவுகள் வலுப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இசை, நடனம், இலக்கியம், நாடகம் உள்ளிட்ட துறைகளில் பல்வேறு கலாச்சார விழாக்கள் நடைபெறவுள்ளன. 2025-28ஆம் ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கும் இடையே விளையாட்டுத்துறை தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதத்தில் சூரிய மின்சக்தி துறையில் பல்வேறு ஒத்துழைப்புகளுக்கு முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவிரவாதத்தை இரு நாடுகளும் வன்மையாக கண்டிப்பதாகவும், தீவிரவாத செயல்களுக்கு ஊக்கமளிக்கும் விதத்தில் தரப்படும் நிதி சார்ந்த விஷயங்களை தடை செய்வது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி குவைத் நாட்டு பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் அரசுப் பணிகளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 71,000 பேருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காணொலி வாயிலாக பணி நியமன ஆணைகளை வழங்குகிறார். பின்னர் புதிதாக பணியில் சேர்ந்தவர்களிடம் அவர் உரையாடுகிறார். இதற்கான நிகழ்ச்சிகள் இன்று நாடு முழுவதும் 45 இடங்களில் நடைபெறுகின்றன. இதில் மத்திய அமைச்சர்கள் மற்றும் இணையமைச்சர்கள் பணி ஆணைகளை வழங்க உள்ளனர். அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள இடங்களுக்கு தகுதியான நபர்கள் மத்திய அரசு தேர்வு வாரியம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். கடந்த அக்டோபர் 2022ஆம் ஆண்டு முதல் அரசுப் பணிகளில் லட்சக்கணக்கானோர் இணைந்துள்ளனர். தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இளம் பணியாளர்கள் உள்துறை அமைச்சகம், உயர்கல்வித்துறை, மருத்துவம் மற்றும் குடும்பநல அமைச்சகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணியாற்ற உள்ளனர். நல்லாட்சிக்கான வழிமுறைகள் என்ற தேசிய அளவிலான கருத்தரங்கை மத்திய அரசு பணியாளர் ஓய்வூதியத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் இன்று தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் நடைபெறும் இந்த கருத்தரங்கில் மத்திய அரசின் அனைத்து அமைச்சகங்கள் மற்றும் துறைகளின் அலுவலர்கள் பங்கேற்கின்றனர். தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பு கண்காட்சியையும் அமைச்சர் திறந்து வைக்கிறார்.
சிறந்த சுற்றுலா மாநிலமாக மத்திய பிரதேசம் திகழ்வதாக அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் பத்திரிகை தெரிவித்துள்ளது. உலக சுற்றுலா தலங்களுக்கு செல்லுங்கள் என்ற அடிப்படையில் அம்மாநிலத்தின் பாரம்பரிய கலாச்சாரம், வன உயிரினங்கள், இயற்கை எழில் கொஞ்சும் இடங்கள் ஆகியவற்றை அந்த பத்திரிகை குறிப்பிட்டுள்ளது. இதற்கு அம்மாநில சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறையின் மேலாண் இயக்குநர் மற்றும் அரசு முதன்மை செயலாளர் திரு ஷியோ சேகர் சுக்லா மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் சுற்றுலாப் பயணிகள் அதிக அளவிற்கு மாநிலத்திற்கு வருவார்கள் என்றும், யுனெஸ்கோவின் உலக பாரம்பரியமான இடங்கள், புலிகள் காப்பகம், கலாச்சார நிகழ்வுகள் ஆகியவை சுற்றுலாப் பயணிகளுக்கு புதுமையான அனுபவத்தை தரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். யுனெஸ்கோ பாரம்பரிய இடங்களான கஜுராஹோ, பன்னா, பாந்தவ்கட் ஆகிய இடங்கள் மத்திய பிரதேச மாநிலத்திற்கு வரும் சுற்றுலாப் பயணிகளை கவர்ந்துள்ளதாக திரு சுக்லா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுழல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தேசிய விவசாயிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடும் விவசாயிகளுக்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் இந்த நாளில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் உணவு பாதுகாப்பு, கிராம பொருளாதாரம் மற்றும் பாரம்பரிய வேளாண்மையை தொடர்வது ஆகியவற்றில் விவசாயிகளின் பங்கு அளப்பரியது. விவசாயிகளின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு மத்திய அரசு அவர்களின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மேலும் நிலையான வேளாண் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் விதத்தில் அவர்களுக்கு பல்வேறு பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்திய பங்குச் சந்தைகளில் டிசம்பர் மாதத்தில் 26,000 கோடி ரூபாய் அளவிற்கு அந்நிய முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்திய பங்குச் சந்தைகளில் 21,789 கோடி ரூபாயும், இந்திய கடன் சந்தைகளில் 4,646 கோடி ரூபாயும் முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன. டிசம்பர் மாதத்தில் 26,435 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் இந்திய பங்குச் சந்தைகளில் 57,724 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டது. மொத்தத்தில் இந்த ஆண்டு மட்டும் 1,20,000 கோடி ரூபாய் அளவிற்கு இந்திய பங்குச் சந்தைகளில் அந்நிய முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன.
நெல்லை மாவட்டத்தில் கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டு வந்தன. இதன் காரணமாக 5 பேர் கைது செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து கேரள அரசு சார்பில் சுத்தமல்லி, முக்கூடல், முன்னீர் பள்ளம் ஆகிய பகுதிகளில் கொட்டப்பட்டிருந்த கழிவுகளை 18 லாரிகள் மூலம் கேரளாவிற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. திருவனந்தபுரம் உதவி ஆட்சியர் திருமதி சாக்ஷி தலைமையில் 50 பேர் கொண்ட குழுவினர் இந்த பணியில் ஈடுபட்டனர். நெல்லை மாவட்ட ஆட்சியர் திரு கார்த்திகேயன் தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டு இந்த கழிவுகள் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. காசா பகுதியில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 32 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். மேலும் 54 பேர் பலத்த காயமடைந்ததாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரிடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காக சர்வதேச அமைப்புகள் முயற்சிகளை எடுத்து வரும் நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பள்ளி ஒன்றில் தங்கியிருந்த மக்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதில் 8 பேர் உயிரிழந்தனர். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிய இந்த சண்டையில் காசா பகுதியில் இதுவரை 45,000 பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வடகிழக்கு மாநிலங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு கடும் குளிர் நிலவும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹிமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், லடாக், மொசாராபாத் உள்ளிட்ட பகுதிகளில் வானிலை மிகவும் மோசமாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா, ஒடிஷா, மேற்குவங்கம், சிக்கிம், ராஜஸ்தான், மணிப்பூர் மலைப்பகுதிகளில் இரவிலும் காலை நேரங்களிலும் கடுமையான பனிமூட்டம் நிலவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர ஆந்திர பிரதேசம், ராயலசீமா ஆகிய இடங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தலைநகர் தில்லி மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு பனிமூட்டம் அதிகமாக இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 211 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வதோதராவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் ஆடிய இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 9 விக்கெட் இழப்பிற்கு 314 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ஸ்மிருதி மந்தனா 91 ரன் எடுத்தார். இவர் இதுவரை 1602 ரன் எடுத்து மகளிர் கிரிக்கெட்டில் சாதனை படைத்துள்ளார். 315 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த வெஸ்ட் இண்டீஸ் தொடக்கம் முதலே விக்கெட்களை இழக்கத் தொடங்கி 26.2 ஓவரில் 103 ரன் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தது. ரேணுகா சிங் அபாரமாக பந்து வீசி 5 விக்கெட்களை வீழ்த்தினார். 3 போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது ஆட்டம் நாளை நடைபெறவுள்ளது. புரோ கபடி லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் தமிழக அணி பெங்களூரு அணியையும் ஹரியானா மும்பை அணியையும் வென்றன. இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் குஜராத் தில்லி அணியையும் புனே அணி தமிழக அணியையும் எதிர்கொள்கின்றன. திருவண்ணாமலையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கராத்தே போட்டிகளில் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். 5 பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள் அடுத்த மாதம் சென்னையில் நடைபெறும் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்க உள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமரின் குவைத் பயணத்தின்போது இந்தியா குவைத் இடையே நான்கு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நல்லாட்சிக்கான வழிமுறைகள் என்ற தேசிய அளவிலான கருத்தரங்கை மத்திய அரசு பணியாளர் ஓய்வூதியத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். தேசிய விவசாயிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. காசா பகுதியில் நேற்று இஸ்ரேல் நடத்திய வான்வழித் தாக்குதலில் 32 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இதுவரை 1602 ரன் எடுத்து ஸ்மிருதி மந்தனா சாதனை படைத்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.